ஹலோ உறவுகளை, வாங்க புணர்ச்சி புணர்ச்சி விதி பத்தி பார்ப்போமா? நீரோடை, அதை எப்படி பிரிப்பாங்கன்னா நீர் பிளஸ் ஓடை. இதுல எப்படி வந்துச்சு அப்படின்னா புணர்ச்சி விதி என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி அந்த இரோட ஓ சேர்த்தா ரோ அப்படின்னு கணக்கு வரும். அதான உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அந்த புணர்ச்சி விதி இதுல பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி சிற்றூர், சிறுமை பிளஸ் ஊர் அப்படின்னு சொல்லி இருக்கோம். அதுக்கு எப்படி போட்டிருக்காங்கன்னா ஈறுபோதல். ஈறுபோதல்னா மை விகுதி வந்து காணாம போயிரும். அப்படின்னா சிறு பிளஸ் ஊர் அப்படின்னு இந்த விதி ஈறுபோதல் விதிப்படி ஈறுபோதல் விதி விதிப்படி மை விகுதி காணாம போயிரும். அப்படின்னா சிறு சிறு பிளஸ் ஊர். அப்புறம் வந்து தன்னென்றிட்டல் அப்படின்றது அப்படி அந்த விதியை பயன்படுத்தும் போது சிற்று பிளஸ் ஊர் அந்த அந்த அப்படி மாறிடும். அப்புறம் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்ற போது அந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், உயிர்வரின் ஊவான வருதா, அதனால வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்ற போது அதுல வந்து ஊ வந்து காணாம போயிரும் ட்ரூல வந்து. அப்புறம் சிட் பிளஸ் ஊர். அப்புறம் உயிர்வரின் உக்குரல் உயிர் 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 உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்றதுனால சிற்றூன் வந்து இந்த விதிப்படி மாறு மாறும். சரிங்களா? பாருங்க, இதுல என்ன என்ன விதி வந்திருக்கு? ஈறுபோதல் விதி வந்திருக்கு, தன்னன்றற்றல் விதி வந்திருக்கு, உயிர்வரின் உக்குரல் மேய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதியும் வந்திருக்கு. சரிங்களா? Thank you for வாட்சிங் my video. Subscribe my channel, support my channel. Thank you.